அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr. M. Kalaivanan. இந்த பகுதியில் முத்திரைகளை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முத்திரை வந்து பூஷன் முத்திரை. இந்த முத்திரை வந்து சூரிய பகவானுக்கு அர்ப்பணிக்கிற ஒரு அற்புதமான முத்திரை. உடல் வளர்ச்சிக்கு இன்றியமையாத முத்திரை. இந்த முத்திரை எப்படி பண்ணணும்னா, இடது கை, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா இந்த முத்திரையில் இருக்கும். அதாவது கட்டை விரல், நடுவிரல், மோதிர விரல், இது மூணும் இணைஞ்சிருக்கும். ரைட் ஹேண்ட் சைடில் வேற மாதிரி இருக்கும். என்னென்னா கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல். இதுதான் பூஷன் முத்திரையோட செயல்முறை விளக்கம். இதை எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் நீங்கள் வந்து இதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் சாதாரணமாக மடியில் வச்சுக்கலாம். எப்போல்லாம் வந்து எதுக்கெல்லாம் இது சிறப்பாக வேலை செய்யணும், மணிப்பூரக சக்கரத்தை வந்து இது ரொம்ப நல்லா ஆக்டிவேட் பண்ணிவிடும். மணிப்பூரக சக்கரம் உடம்புல வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா உள் உறுப்புகள் வந்து பலமடையும். மிக முக்கியமாக வந்து செரிமான மண்டலம், டைஜஷன் பிரச்சனை எதுவுமே இருக்காது. சில பேர் சாப்பிட்டாலே வந்து வயிறு உப்புசமாக இருக்கும், எது கழிச்சிட்டு வரும், நெஞ்செரிச்சலாக இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஷன் முத்திரை சிறப்பாக வேலை செய்யும். மண்ணீரலோட செயல்திறனை இது அதிகரிக்கும். அதனால வந்து ரத்தத்தோட உற்பத்தியும் உடம்புல வந்து நல்லாவே சிறப்பாக இருக்கும். கல்லீரலோட செயலையும் இது வந்து ரொம்ப மேன்மைப்படுத்தி விடும். அப்போ இந்த ஃபேட்டி லிவர் பிரச்சனை, உடம்பு அதிகமாக சூடாகாது, கல்லீரலுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய முத்திரை வந்து இந்த பூஷன் முத்திரை. இந்த மாதிரி கல்லீரல் பிரச்சனைகள், மண்ணீரல் சார்ந்த பிரச்சனைகள், செரிமான கோளாறு, இதுக்கு எல்லாமே வந்து பூஷன் முத்திரை ரொம்ப சிறப்பாகவே வேலை செய்யும். அடுத்தது நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இது ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். எப்படின்னா லங்ஸுக்கு வந்து தேவையான ஆக்சிஜன் வந்து கிடைக்காத போதும் மூச்சு திணறல்லாம் ஏற்படும், வீசிங் பிரச்சனை இருக்கும், ஆஸ்துமா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பூஷன் முத்திரை பண்ணும் போதும் லங்ஸ் அதிகப்படியான ஆக்சிஜன் வந்து உள்ளே இழுத்து வச்சுக்கக்கூடிய ஆற்றலை வந்து இந்த பூஷன் முத்திரை கொடுக்குது. இந்த பூஷன் முத்திரை வந்து ரொம்ப சிறப்பாக நீங்கள் செய்யறதுக்கு தொடர்ந்து அதை பண்ணாதான் அதோட பலனை வந்து நீங்கள் பெற முடியும். ஒரு நாள் இரண்டு நாள் பண்ணிட்டு சரியாக ரிசல்ட் இல்லையே நம்ம சொல்லக்கூடாது. தொடர் பயிற்சி தான் இதுக்கு வந்து சக்ஸஸாக தரும். முத்திரைகள் வந்து இது வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் கிடையாது, உடல், உயிர், மனம் இந்த மூன்றத்தையும் ஒன்றிணைந்து செய்யப்படக்கூடிய விஷயத்தை வந்து இந்த பூஷன் முத்திரை வந்து நம்ம கொடுக்குது. அதனால தொடர்ந்து பண்ணுங்க. இந்த பூஷன் முத்திரை பண்ணும்போது என்ன ஆசனங்கள் செய்யணும், பத்மாசனம் செய்யலாம், வஜ்ராசனம், சித்தாசனம், இந்த மாதிரி எந்த ஆசனங்கள், இதுக்கான ஆசனங்கள் ஒரு 5 தான். இதை நீங்கள் தகுந்த யோகா ஆசிரியர் மேற்பார்வையில் செஞ்சாலும் போதுமானதாக இருக்கும். இந்த பூஷன் முத்திரை செய்ய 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 என்ன ஆகும்னா, இந்த உடம்பு ஆரோக்கியம் அடையும், மனமும் வந்து தூய்மையடையும், ஆத்மாவும் வந்து பரிசுத்தமாகும். இந்த 3 விஷயங்களும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செய்யக்கூடியது அந்த பூஷன் முத்திரை. அதாவது தொடர்ந்து பூஷன் முத்திரை செய்யுங்க. உடல் வளர்ச்சிக்கு இன்றியமையாத அனைத்து விஷயங்களும் இந்த முத்திரை உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வணக்கம்.